அதாவது நம்பிக்கையில்லா பிரேரணைங்கிற விஷயம் வந்து எந்த ஒரு பாராளுமன்ற நிலைய கட் நிலைய கட்டளையில் ஒரு இடத்துலையும் இல்லை. இதுதான் உண்மை. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்தால் அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை செய்வதற்கு எந்த விதமான சரத்துகளும் யாப்பிலையும் இல்லை, நிலையல் கட்டளையிலும் இல்லை. ஆனால் சம்பிரதாயப்படி எக்ஸிகட்டிவ், அதாவது இப்போ லெஜிஸ்லேச்சர்னு சொல்கிறது சட்டம் ஆக்கல், மற்றது எக்ஸிகட்டிவ்னு சொல்கிறது அது நிர்வாக சம்பந்தப்பட்ட அவர்களுக்கு இருக்கின்ற பிழைகளை சுட்டி காட்டுவதற்கு பாராளுமன்றத்துக்கு இருக்கிற அரசியல் ஒரு கருவியாகத்தான் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை பாவிக்கப்படுறது. ஆகவே இப்போ உதாரணத்துக்கு எதிர்கட்சி தலைவர் அமிர்தலிங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை போக்குறதுக்கு யாப்பிலையும் இடம் இல்லை, நிலைய நிலையல் கட்டிலையும் இடம் இல்லை. ஆனால் பாராளுமன்றம் எல்லாத்துக்கும் மேலோங்கிய ஒரு சபை. கே ஆர் ஜெயவர்தன டைமில் அமிர்தலிங்கத்துக்கு எதிராக அவர் வகித்த எதிர்கட்சி தலைவருங்க பதவியை இவர் பிரிவினவாதத்துக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார் என்ற ஒரு அரசியல் காரணத்தை வைத்து அந்த பதவியை விலக்களித்தார். கான்ஸ்டிடியூஷனில் ஜனாதிபதியை கூட பதவி இழக்க வைக்கிறதுக்குரிய அதிகாரத்தை பாராளுமன்றத்துக்கு கொடுத்திருக்கு. அதை நீங்க மறந்துடக்கூடாது. மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட அந்த ஜனாதிபதி, ஹெட் ஆஃப் எக்ஸிகூட்டிவ்னு சொல்ற கேபினெட்ல தலைமத்துவம் இருக்கின்ற அந்த ஜனாதிபதியே பதவியை இழக்கிறதுக்கு கூட நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரக்கூடிய அதிகாரத்தை பாராளுமன்றத்துக்கு வழங்கியிருக்கிறது. பாராளுமன்றம் சட்டமாக்கும் அந்த சபை மக்களுடைய அதிகாரத்தை பெற்ற கேபினட்டில் இருக்கின்ற எவருடைய நடத்தை பற்றியும் பேசுவதற்கு, விமர்சிப்பதற்கு, அவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதற்கு சகல உரிமையும் உள்ள விடயம். ஆகவேதான் நான் நம்புகின்றேன், முன்னாள் செக்ரட்டரி ஜெனரலாக இருந்த பிரியாணி தன்னுடைய புஸ்தகத்தில் அழகாக சொல்லியிருக்கின்றார், காமன்வெல்த் கண்ட்ரீஸ், பொதுநலவாய நாடுகளிலும் இலங்கையிலும் சம்பிரதாய அடிப்படையில் பாராளுமன்றத்தில் எந்த ஒரு பதவியில் இருப்பவர்களையும் அவருடைய குறைகளை சுட்டி காட்டுவதற்கு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர முடியும். இந்த அடிப்படையில் தான் அமைச்சருக்கு எதிராக கொண்டு வருவது. அமைச்சர் அவர்களுக்கு எதிராக கொண்டு வந்து அவர் வென்றாலும் தோத்தாலும் அரசாங்கம் முழுவதும் இல்லை, அவரை அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஜனாதிபதி தான் அவரை நியமனம் பண்ணுவது. ஆகவே இது வந்து இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரும் பொழுது இந்த அரசாங்கத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான நடக்குகின்ற இந்த விசாரணையில் உள்ள குறைபாடுகளும் அதனுடைய சுதந்திர தன்மையும் பாதிக்கப்படும் என்பதற்காக தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆடுகின்ற நாடகம்.
அவர்கள் பாராளுமன்றத்தில் நாங்கள் அவர்கள் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர் இருக்கத்தக்க ஏன் பயப்படுகிறார்கள்? நாங்கள் ஏதோ ஒரு வகையில் இதை பேசத்தான் வேண்டும், இல்லாட்டி வேறொரு மோஷனை சரி கொண்டு வருவோம். இதை பயப்படுவதனால் அவர்கள் மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மெசேஜ் என்னவென்றால், எங்களுக்கு இதை முகம் கொடுப்பதற்கு பயப்படுகின்றேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. பாதுகாப்பு அமைச்சு ஜனாதிபதியிடம் இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்துக்கு பதில் சொல்லக்கூடிய நபர் பிரதி அமைச்சர். பாதுகாப்பு அமைச்சர் என்ற அந்த போர்ட்போலியோக்கு எதிரான சரிபுலைகளை விவாதிப்பதற்கு பாராளுமன்றத்தில் அதிகாரம் உள்ளது. அதை ஜனாதிபதிக்கு எதிராக கொண்டு வர முடியாத ஒரு பாராளுமன்றத்தில் அங்கத்துவர் அல்ல, பிரசிடென்ட் இம்பீச்மெண்டை தவிர. ஆகவே பிரதி பாதுகாப்பு அமைச்சரை பொறுத்தவரையில் அவருக்கு எதிராக அந்த போர்ட்போலியோ பாதுகாப்பு அமைச்சர் என்ற அந்த விடயம் சம்பந்தமான விடை பேசுவதற்கு பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. கடைசியாக இன்னொரு விடயம் சொல்கின்றேன். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற பதவி அரசியல் யாப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவி. அரசியல் யாப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவி, எதிர்கட்சி தலைவர் என்ன மாதிரி அவருடைய நடத்தை சம்பந்தமாக பேசுவதற்கு விவாதிப்பதற்கு மக்கள் மன்றத்தின் மக்கள் பிரதிநிதித்துவம் இருக்கும் பாராளுமன்றத்துக்கு சகல அதிகாரம் உள்ளது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஏனென்றால் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்டால் பாராளுமன்றத்தில் பிரதி அமைச்சர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர முடியாது என்பதற்கு ஏதாவது ஒரு சட்ட அடிப்படை அவர்களுக்கு காட்ட முடியுமா? காட்ட முடியாது.
உங்களுடைய இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அடுத்த நடவடிக்கை எப்படி?
சபாநாயகர் பிசிக்கலாக பாரம் எடுத்துட்டார், இப்பதான் அதை யோசிக்கின்றார். அதில் பாரிய ஒரு விளைவு வரும். ஏனென்றால் சபாநாயகர் பக்கசார்பாக செயல்படுகிறார் என்ற ஏற்கனவே இருக்கின்ற அந்த குற்றச்சாட்டு இன்னும் மேலோங்கி வரும். அப்ப international parliament union I P U, Commonwealth parliament union C P U, அப்படி போன்ற சகல சர்வதேச மட்டத்தில் இது பேசப்படும். பாரிய ஒரு எதிர்ப்பை நாங்கள் எதிர்கட்சி பாராளுமன்றத்தில் காட்டுவோம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் பிரதி அமைச்சருக்கு எதிரான விடயங்களை நாங்கள் வேறொரு தினத்தில் வேறொரு ஒரு அட்ஜர்ன்மெண்ட் மோஷனாக சரி கொண்டு வரத்தான் செய்வோம்.